ஒவ்வொரு நாளும் நம்ம ஏற்றி விடப்பா ஐயப்பா நிகழ்ச்சியில அழகான அற்புதமான ayyapan bhajanai பாடல்களை கேட்டுட்டு இருக்கோம். படிப்பாட்டு, அதுக்கப்புறம் ஹரிவராசனம், இந்த மாதிரி ஐயப்பனை போற்றி துதிக்கக்கூடிய பாடல்களை இந்த ஐயப்பன் சீசன்ல நம்ம கேட்டு மகிழ்ந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இடையிடையே ஐயப்பனை பற்றியும் sabrimala பற்றியும் இதுவரைக்கும் யாரும் அறிந்திராத பல தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஐயப்பனுடைய பூஜை முறைகள் எப்படி, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுறவங்க எல்லாருமே வந்து நெய் தேங்காய் கொண்டு போற ஒரு வழக்கம் ரொம்பவே பிரசித்தமானது. அந்த நெய்யில தான் ஐயப்பனுக்கு அபிஷேகமும் பண்றாங்க. எதற்காக இந்த நெய் தேங்காய்? இறைவனுக்கு பொதுவாக நம்ம படைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்காவாசி பொருட்கள் தொண்ணூத்தொன்பது சதவீதம் எல்லாமே வந்து எச்சில் படாத ஒரு பொருளாக தான் நம்ம வந்து இறைவனுக்கு நம்ம படைக்கிறோம். அந்த விதத்துல இயற்கையிலேயே வந்து எச்சில் படாத ஒரு பொருள் உண்டு அப்படின்னா அது பழ காய் கனி வகைகள்ல பார்த்தோம்னா தேங்காய் ஒன்று தான் அப்படி சொல்லலாம். பொதுவாகவே எந்த ஒரு பழங்கள் எடுத்துட்டாலும் வந்து அதை வந்து பறவைகளோ இல்லை வவ்வாலோ இல்லை மனிதர்களோ யாரோ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அதை கொண்டு போய் அந்த விதைகளை போட்டு அதுலேருந்து முளைத்து வரக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஆனா தேங்காய் மட்டும்தான் யாரும் எச்சில் பண்ணாம அதுவா அந்த மரத்திலேருந்து உதிர்ந்து கீழே விழுந்து ஒரு மரமா முளைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை யாராலையும் எச்சில் பண்ண முடியாது. இதை தான் நம்ம இறைவனுக்கு பிரசாதமா நம்ம அர்ச்சனை தட்டுகள் எல்லாம் கொண்டு போய் நம்ம சமர்ப்பிக்கிறோம். அப்படி உயர்ந்ததான ஒரு தேங்காயில நம்ம ஆத்மாவை குறிக்கக்கூடிய நெய்யை உருக்கி அது ஒரு குருமுகமாக அந்த நெய் தேங்காய் அந்த தேங்காயில அந்த நெய்யை நிரப்பி அதை தலையில சுமந்து நம்ம பாத யாத்திரையா சென்று அந்த நெய் தேங்காவை உடைத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்றதுனால நம்ம ஆத்மாவானது சுத்தி அடையிறதா ஒரு ஐதீகம். இதனாலதான் தேங்காயில நெய்யை நிரப்பி நம்ம ஐயப்பனுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோம். ஸோ இப்ப அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் கருப்பு உடை நீல உடை எதுக்காக அணிந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்றத வீரமணி ராஜு அவர்கள் அழகா சொல்லியிருந்தார். ஸோ இப்படியெல்லாம் விரதம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து தை மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலங்கள்ல நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரம்மச்சரிய விரதத்தை இருந்தா என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்றத ஐயப்பனே கூறியதாக ஒரு ஐதீகம் உண்டு. அது என்னென்ன நன்மைகள் அப்படின்றத இப்ப நமக்கு கலைமாமணி வீரமணி ராஜு அவர்கள் எடுத்து கூற இருக்காங்க. வாங்க கேட்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. sankara TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். இந்த ஏற்றிவிடப்பா ஐயப்பா தொகுதியிலே நாம் இந்த விரத முறைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த விரத முறைகள் என்பது iyappan அவரே நேராக சொன்னது. இது எந்த குருசாமியும் அவங்க வசதிக்காக எழுதின விதிமுறைகள் அல்ல. நான் ஏற்கனவே நேற்றுக்கு சொன்னேன், இந்த பூதநாத உபாக்கியானம் என்ற இந்த பதினெண்டு புராணத்தில் இருக்கிற ஒரு புராணம், இந்த சாஸ்தாவுடைய புராணத்திலே அதுல பூதநாத உபாக்கியானத்திலே ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. iyappan தான் தன் மலைக்கு எப்படி வரணும்னு சொல்லிட்டு iyappan நிர்ணயிக்கிறார் அவருடைய விதிமுறைகளை. குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, வருவேன் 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 சபரி மெய்யப்பா, எத்தனை முறைதான் சபரி வந்தாலும் ஐயப்பா, நான் பித்து பிடித்தாற் போலே அழுதேன் ஐயப்பா, ஏனப்பா குருவே குருவே குருவே. ஏன்னா ஐயப்பனே மிகப்பெரிய குருநாதன். இப்போ குருசாமி அப்படின்னா பக்தர்களை சரியான வழியில் வழி நடத்துகிற குருசாமியா இருக்கணும். அதுதான் நான் கேட்டுக்கிறது எல்லா குருசாமியும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற குருசாமிகள் அத்தனை பேரும் நான் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எந்த சாமியா இருந்தாலும், யார் மாலை போட்டாலும், கன்னிசாமியா இருந்தாலும், அதுவும் குறிப்பா கன்னிசாமியா இருந்தா க முறையாக வழி நடத்தணும். கன்னிசாமியோ இல்லைன்னா பல வாட்டி sabrimala க்கு போனவங்களோ, இவர்களை வழி நடத்துவது குருசாமியின் மிக முக்கியமான கடமை. நான் வந்து எல்லா குருசாமிகளையும் சொல்லலை, சில குருசாமிகள் ரொம்ப கமர்ஷியலா இந்த விரதம் இருக்கும் பொழுது நாற்பத்தி ஒரு நாள் இருக்கணும் அப்படின்னும் போது ஒரு ஒரு குறிப்பிட்ட குருசாமி யாராவது, இல்லப்பா சார் என்னால் பதினஞ்சு நாள் தான் இருக்க முடியும் சாமி, குருசாமி என்னை மலைக்கு கூட்டு போக சாமி அப்படின்னா, அந்த குருசாமி சொல்லணும், நீ நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாதான் sabrimala க்கு வரணும்னு சொல்லணும். அதை விட முக்கியமான விஷயம், மாலை போட்டுக் கொள்பவர்கள் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாதான் நான் இருமுடி எடுத்துட்டு sabrimala க்கு வருவேன், அந்த பதினெட்டு படி மேல ஏறுவேன்னு சத்தியம் பண்ணிட்டு முதல்ல விரதத்தை ஆரம்பிக்கணும். இப்போ பதினஞ்சு நாள் நான் விரதம் இருக்கேன், ஒரு வாரம் நான் விரதம் இருக்கேன் அப்படின்னா தாராளமா விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை. இதுவும் நம்பியார் குருசாமி சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். என்ன தெரியுமா அது? இப்போ நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு, எல்லாரும் எல்லாருக்குமே இன்னைக்கு அக்கௌண்ட் இருக்கு, ஜிபேலேருந்து எல்லாருக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ உங்க பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கும் பொழுது ஒரு இருபதாயிரம் ரூபா உன் அக்கௌண்ட்ல இருக்குன்னு வச்சுப்போம். நீ இப்போ யாருக்காவது ஜிபே பண்ணணும்னா ஒன்று பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும், இல்லைன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணணும், இல்லைன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணணும். உன் ஜிபேல உன்னோட அக்கௌண்ட்ல இருக்கிற பணமே இருபதாயிரம் ரூபா தான். இப்போ இந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல நீ ஜிபே பண்ணும்போது இருபதாயிரத்தி ஐநூறுன்னு பண்றேன்னு வை.
அப்ப என்ன ஆகும்? இன்சஃபிஷியன்ட் அக்கௌண்ட், உன் பணம் இருக்காது இல்லையா? அதே மாதிரி தாங்க நீங்க விரதம் எவ்வளவு நாள் இருக்கீங்களோ, பேங்க்ல இருபதாயிரம் ரூபாய் இருந்தா இருபதாயிரத்துக்குள்ளதான் எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்க பத்து நாள் விரதம் இருந்தாலும் ஐயப்பன் ஒன்றும் பண்ண மாட்டான். பதினஞ்சு நாள் விரதம் இருந்தாலும் உங்களை பத்திரமா கூட்டு போய் ஐயப்பன் கொண்டு வந்து பத்திரமா சேர்த்துருவாரு. ஆனா நம்ம விரதம் இருக்கிற முறை நாற்பத்தி ஓரு நாள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை எல்லா குருசாமிகளும் வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துகிட்டு வந்தோம் ஐயா, ஆறுபடை வீடு சென்று கந்தனையை வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா. அப்போ குருசாமி முறையாக வழி நடத்தணும். சரி, குருசாமினா யார் சார்? குருசாமினா என்ன? குருசாமிக்கு என்ன தகுதி இருக்கணும்? இது வந்து நம்பியார் சாமி ரொம்ப அழகா சொன்னார். இது நான் இப்ப சொல்ற விஷயங்கள் எல்லாமே பெரிய பெரிய குருமார்கள் பேசியது. இது நம்மளோட நான் வந்து சொல்றேன் அப்படின்னா நான் வந்து பெரிய குருசாமி இல்லை. நான் இன்றைக்கும் ஐயப்பனுடைய கோடான கோடு கோடான கோடி பக்தர்களில் ஒரு மூலையில் இருக்கிற பக்தன் என்பதுதான் சத்தியம். நான் என்னமோ எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றதுக்கு இங்க வரல. ஆனால் பல குருசாமிகள் சொன்னதை தயவு செய்து ஐயப்பன்மார்கள் கேட்டு அதன் வழி நடந்தால் கண்டிப்பாக அவர்கள் sabrimala க்கு போன புண்ணியம் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு என்பது சத்தியம். அப்போ குருசாமினா யாரு? குருசாமி எப்படி இருக்கணும்? குருசாமியோட குவாலிஃபிகேஷன் என்ன? இதை நம்பியார் சாமி ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இதை நாம் நாளைய நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பார்ப்போம். சுவாமியே சரணமையப்பா.
என்ன நேயர்களே, ஐயப்பனே கூறிய அந்த விரத முறைகள் ரொம்பவே அற்புதமாக இருந்தது இல்லையா? இந்த விரதத்தை அவர் சொன்னபடி நம்ம ஃபாலோ பண்ணி sabrimala க்கு யாத்திரையா சென்று பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் போக்கி வாழ்க்கையில என்னைக்குமே நன்மையை தருவார் ஐயப்பன் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ அடுத்ததா நம்ம என்ன கேட்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அற்புதமான ஒரு ஐயப்பன் பஜன் பாடல். இந்த பஜன் பாடலை பாடுறதுக்காக மோகனம் அகாடமி ஆஃப் மியூசிக் குழுவினர் தயாரா இருக்காங்க. வாங்க கேட்கலாம்.
ஐயனை காண்போம் சுவாமி ஐயனை காண்போம், பொன்னம்பலமேட்டில் வாழும் ஐயனை காண்போம்.
ஐயனை காண்போம் சுவாமி ஐயனை காண்போம், பொன்னம்பலமேட்டில் வாழும் ஐயனை காண்போம்.
ஐயனை காண்போம் சுவாமி ஐயனை காண்போம், பொன்னம்பலமேட்டில் வாழும் ஐயனை காண்போம்.
ஐயனை காண்போம் சுவாமி ஐயனை காண்போம், பொன்னம்பலமேட்டில் வாழும் ஐயனை காண்போம்.
குண்டும் குழியும் காட்டில் கல்லும் முள்ளதிலும் நடந்து உல்லாசமாய் இன்று நாங்கள் வந்தோம் ஐயப்பா.
குன்றும் காட்டில் கல்லும் முள்ளதிலும் நடந்து உல்லாசமாய் இன்று நாங்கள் வந்தோம் ஐயப்பா.
சுவாமி சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 மண்டல விரதம் எடுத்து மாலை அணிந்தோம்,
மண்டல விரதம் எடுத்து மாலை அணிந்தோம்,
இருமூடி கட்டும் தாங்கி வந்தோம் ஐயப்பா.
இருமுடி கட்டும் தாங்கி வந்தோம் ஐயப்பா.
பம்பையில் குளித்தெழுந்து பணிந்து வந்தோம்,
பம்பையில் குளித்தெழுந்து பணிந்து வந்தோம்,
பம்பை மேலே பாட்டு பாடி வந்தோம் ஐயப்பா.
பம்பை மேலே பாட்டு பாடி வந்தோம் ஐயப்பா.
ஏறுகின்றோமே மலை ஏறுகின்றோமே, திருக்கை நீட்டி கரிமலை நீலிமலை ஏற்றிவிடும் ஐயா.
ஏறு
மலை ஏறுகின்றோமே, திருக்கை நீட்டி கரிமலை நீலிமலை. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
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 படியருகே வந்து நாங்கள் தொழுதோம் ஐயப்பா,
படி அருகே வந்து நாங்கள் தொழுதோம் ஐயப்பா.
தேங்காயை முதற்படியில் உடைத்தோம் ஐயப்பா.
தேங்காயை முதற்படியில் உடைத்தோம் ஐயப்பா.
படி பதினெட்டும் தொட்டு தொழுதோம் ஐயப்பா,
படி பதினெட்டும் தொட்டு தொழுதோம் ஐயப்பா.
சந்நிதியில் வந்தோம் உன்னை கண்டோம் ஐயப்பா.
சந்நிதியில் வந்தோம் உன்னை கண்டோம் ஐயப்பா.
இன்னல் சுவாமி இன்பம் சேர்ப்பாயே சுவாமி திருக்கண் பார்த்து அடியவனை சொர்க்கம் சேர்ப்பாயே. சுவாமி இன்பம் சேர்ப்பாயே சுவாமி திருக்கண் பார்த்து அடியவனை சொர்க்கம் சேர்ப்பாயே. ஐயனை காண்போம் சுவாமி ஐயனை காண்போம், பொன்னம்பலமேட்டில் வாழும் ஐயனை காண்போம்.
ஐயனை காண்போம் சுவாமி ஐயனை காண்போம், பொன்னம்பலமேட்டில் வாழும் ஐயனை காண்போம்.
குண்டும் குழியும் காட்டில் கல்லும் உள்ளதிலும் நடந்து உல்லாசமாய் இன்று நாங்கள் வந்தோம் ஐயப்பா. குண்டும் குழி காட்டில் கல்லும் உள்ளதிலும் நடந்து உல்லாசமாய் இன்று சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம்
ஐயப்பா. ஓம்கார ரூபனே.
சரணம் ஐயப்பா.